இஸ்ரேலுடைய புலனாய்வுத்துறை தான் மொசாட். இந்த மொசாடுடைய பல ஆபரேஷன்களை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதில் மிக முக்கியமான ஒரு ஆபரேஷன் தான் அறுபது வருடங்களுக்கு முன்னால மொசாடுடைய ஒரே ஒரு உளவாளியை சிரியாவுக்கு அனுப்பி முழு சிரியாவையும் ஆட்டம் காண வைத்தது இந்த மொசாட். அந்த உளவாளி யார்? அவர்தான் எலி கோஹென் என்று சொல்லப்படக்கூடியவர். இவர் சிரியாவுக்குள் நுழைந்து முழு சிரியாவையும் ஆட்டம் காண வைத்தார். அது மட்டுமல்லாமல் சிரியாவுடைய வளமாக கருதப்பட்ட Golan heights, அந்த கோலான் குன்றுகளை israel கைப்பற்றுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்ததே இந்த எலி கோஹென் தான். கடைசியில் இவர் கண்டுபிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். இவருடைய அந்த ஆபரேஷன் எப்படி இருந்தது, எப்படி இவர் சிரியாவுக்குள் நுழைந்து முழு சிரியாவையும் ஆட்டம் காண வைத்தார், கடைசியில் இவர் எப்படி பிடிப்பட்டார் என்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இஸ்ரேலுடைய புலனாய்வுத்துறை தான் மொசாட். இந்த மொசாடை பற்றி அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. பலவிதமான ஆபரேஷன்களை இவர்கள் செய்து அதிலே சாதனையும் செய்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாட்டிலும் புலனாய்வு துறைகள் இருக்கிறது. அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் சிஐஏ என்று இருக்கிறது, இந்தியாவை எடுத்துக்கொண்டால் ரா என்று இருக்கிறது. இதே போல உலகத்திலே எத்தனை புலனாய்வு துறை இருக்கிறதோ அந்த புலனாய்வு துறையிலே மிகவும் பயங்கரமான, மிகவும் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு புலனாய்வு துறை தான் இஸ்ரேலுடைய மொசாட். இந்த மொசாடுடைய பல ஆபரேஷன்களை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்கள் நிகழ்த்திய விதத்தை பார்க்கும் பொழுது இந்த அளவுக்கும் செய்ய முடியுமா என்று எங்களுடைய உள்ளத்திலே தோன்றும். அந்த அளவுக்கு பல திட்டங்களை தீட்டி அவர்கள் தங்களுடைய ஆபரேஷன்களை செய்திருக்கிறார்கள். சமீபத்தில் கூட இந்த ஈரான் israel யுத்தம் சந்தர்ப்பத்திலும் ஈரானுடைய முக்கியமான தலைவர்கள், அணு விஞ்ஞானிகள் எல்லாம் மர்மமான முறையிலே கொல்லப்பட்டார்கள். இதற்கு என்ன காரணம் என்று கடைசியில் அலசி பார்த்தால் மொசாடுடைய ஒரு பெண் உளவாளி கேத்ரின் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தான். இவள் இஸ்லாமிய வேடத்திலே ஈரானுக்குள் சென்று அங்கே இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளுடைய மனைவியை தன்னுடைய கைக்குள்ளால் போட்டு அவர்கள் எந்தெந்த இடத்திலே இருக்கிறார்கள் என்ற எல்லா விடயத்தையும் ஸ்பை அடிப்படையில் மொசாடுக்கு அனுப்பியது. இந்த அடிப்படையில் தான் அவர்கள் மர்மமான முறையிலே கொல்லப்பட்டார்கள். இதே போல தான் இந்த மொசாடுடைய மிக முக்கியமான ஒரு ஆபரேஷன் அறுபது வருடங்களுக்கு முன்னால நடந்தது. அது என்னவென்றால், அன்றைய காலத்தில் அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருந்தது எங்களுக்கு தெரியும். அதற்கு காரணம் என்ன? பலஸ்தீன் பூமியை இவர்கள் அபகரித்து சொந்த நாட்டை உருவாக்கினார்கள். இதனால் சுத்து வட்டாரத்திலே இருக்கக்கூடிய அரபு நாடுகளின் மூலமாக எங்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆபத்து வரலாம் என்று israel நினைத்து ஒவ்வொரு அரபு நாட்டிலும் தங்களுடைய அந்த இரகசிய உளவாளிகளை israel வைத்திருந்தது, சிரியாவை தவிர. சிரியாவை இவர்கள் நெருங்க கூட முடியாமல் இருந்தது. இஸ்ரேலுடைய போர்டர் தான் சிரியா. அந்த போர்டரிலே Golan heights, இந்த சிரியாவால் இவர்களால் நெருங்க முடியாமல் இருந்தது. தங்களுடைய உளவாளிகளை அந்த சிரியாவுக்குள் அனுப்ப முடியாமல் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் மொசாட் எலி கோஹென் என்பவரை தேர்ந்தெடுத்து சிரியாவுக்குள் அனுப்பி தன்னுடைய ஆபரேஷனை சக்சஸாக மாற்றியது. எலி கோஹென் யார் என்று பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் ஈஜிப்டுடைய அலெக்சாண்டரியா நகரத்திலே தான் இந்த எலி கோஹென் பிறந்தார். அந்த ஈஜிப்டுடைய கெய்ரோ பல்கலைக்கழகத்திலே படித்து பட்டமும் பெற்றார். இவர் ஒரு யூதர். இவர் அதிகம் தன்னுடைய நாட்டு பற்றை கொண்டவர். எப்படியாவது தன்னுடைய நாட்டுக்காக வேண்டி ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வுடன் தான் எலி கோஹென் இருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருடம் எலிகோகனுக்கு புலனாய்வு துறையுடன் ஒரு தொடர்பு ஏற்பட்டது. அதற்கு பிறகு ஈஜிப்டில் இருந்து இஸ்ரேலுக்கு எலி கோஹென் வருகிறார். எலி கோஹென் வந்ததற்கு பிறகு எப்படியாவது இஸ்ரேலுடைய புலனாய்வு துறையான மொசாடிலே இணைந்து நான் நாட்டுக்காக வேண்டி பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இரண்டு தடவை தன்னுடைய பயோடேட்டாவை மொசாடுடைய தலைமையகத்துக்கு அனுப்புகிறார். ஆனால் நாங்கள் யாரையும் வாலண்டியராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இவர்களுடைய அந்த விண்ணப்பத்தை மொசாட் நிராகரித்து விட்டது. அதனால் இவர் கவலை அடைகிறார். என்ன செய்வது என்று தெரியாமல் தன்னுடைய சம்பாத்தியத்துக்காக வேண்டி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியிலே கிளார்க்காக வேலை பார்த்தார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் சிரியாவுடைய பிரச்சனை மிகப்பெரிய தலைவலியாக இஸ்ரேலுக்கு ஏற்பட்டது. எப்படியாவது ஏனைய அரபு நாடுகளிலே எங்களுடைய உளவாளிகள் இருப்பது போல் சிரியாவுக்கும் அனுப்ப வேண்டும். ஆனால் சாதாரண உளவாளியாக இருக்கக்கூடாது, சிரியாவுடைய பாஷையான அரபு பாஷையை நன்கு தெரிந்தவராக அவர் இருக்க வேண்டும் என்று மொசாட் நினைத்தது. அந்த சந்தர்ப்பத்திலே மொசாடில் யாரும் இப்படியாப்பட்ட தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்கவில்லை. அதாவது அரபி மொழியிலே தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்கவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் நிராகரித்த அந்த விண்ணப்பங்களை தேடி பார்ப்போம், அதில் யாராவது இருக்கிறார்களா என்று பார்ப்போம் என்று சொல்லி அவர்கள் நிராகரித்த அந்த ஃபைல்களை எல்லாம் எடுத்து தேடி பார்க்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் எலிகோகனுடைய அந்த பயோடேட்டா இந்த மொசாடுடைய கண்ணுக்கு படுகிறது. அந்த பயோடேட்டாவை எடுத்து வாசித்து பார்த்ததுக்கு பிறகு இந்த மொசாட் பெருமூச்சு விட்டது. காரணம் என்ன? சிரியாவுக்கு நாம் அனுப்புவதற்கு சகல தகுதியையும் பெற்ற ஒருவர் எங்களுக்கு கிடைத்து விட்டார் என்று அவர்கள் பெருமிதம் கொண்டார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால் எலி கோஹென் அரபு பாஷையை நன்கு அறிந்தவர். அவர் ஈஜிப்டில் தான் பிறந்தார். அதனால் ஈஜிப்டிலே அரபியை நன்கு கற்றிருந்தார். இவர் ஈஜிப்டிலே அரபியை மட்டும் கற்கவில்லை, இவர் ஆங்கிலம், இதே போல ஹிப்ரு மொழி, பிரெஞ்சு, ஸ்பானிஷ், அரப் ஆகிய ஐந்து மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். இதை அறிந்து கொண்ட இந்த மொசாட் உடனடியாக எலிகோகனை நேரிலே சந்திப்பதற்காக வேண்டி ஹெட் குவார்டர்ஸுக்கு அழைத்தார்கள். எலிகோகனும் சந்தோஷமாக நாம் நினைத்தது நடக்க போகிறது என்ற எண்ணத்திலே மொசாடுடைய ஹெட் குவார்டர்ஸுக்கு வந்து சேர்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டே இரண்டு கேள்விகளைத்தான் மொசாட் எலிகோகனிடத்திலே கேட்டார்கள். முதலாவது, உனது மனைவியிடம், உன்னுடைய குடும்பத்தாரிடம், உன்னுடைய உறவினர்களிடம் உன்னுடைய அடையாளத்தை மறைத்து பொய் சொல்ல சொல்லி உன்னுடைய நாடு சொன்னால் நீ கேட்டுக்கொள்வாயா என்று சொல்ல, எஸ் டெஃபினெட்லி, நிச்சயமாக நான் செய்கிறேன் என்று அடுத்த கணமே பதிலளித்தார். உன்னை பணயமாக வைத்து சில காரியங்களை உனது நாடு செய்ய சொன்னால் அதற்கும் நீ செய்ய தயாரா என்று கேட்டதற்கு எஸ் டெஃபினெட்லி, நிச்சயமாக நான் செய்கிறேன் என்று எலி கோஹென் மொசாடுக்கு சொன்னதும் இவரைத்தான் நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோம் என்று மொசாட் பெருமூச்சு விட்டார்கள். உடனே மொசாட் எலிகோகனை பார்த்து, இன்றே நீங்கள் எங்களுடன் சேர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் ரெடியாகிவிட்டது என்று சொல்லி மொசாடுடைய ட்ரைனிங் ரூமுக்கு எலி கோஹென் அனுப்பப்பட்டார். பலவிதமான பயிற்சிகள், என்ன ட்ரைனிங் எல்லாம் இருக்கிறதோ எல்லா ட்ரைனிங்கையும் மொசாட் எலிகோகனுக்கு கொடுத்தது. எல்லா ட்ரைனிங்கிலும் இவர் சிறந்து விளங்கினார். அதாவது ஏ கிரேட் பொசிஷனில் இவர் இருந்தார். எந்த அளவுக்கு என்றால் ஆயுத பயிற்சியை எடுத்தாலும் அதிலும் சிறந்து விளங்கினார். எலி கோஹென் அரபு மொழியில் பாண்டித்தியம் பெற்று அந்த அரபு மொழியை சரளமாக பேசக்கூடியவராக இருந்தாலும் அவருடைய ஸ்லாங்கிலே வித்தியாசம் இருந்தது. காரணம் என்ன? அவர் அறிந்திருந்தது ஈஜிப்திய அரபு, அதாவது அவர்கள் ஜீமுக்கு பதிலாக காஃபை தான் பாவிப்பார்கள். அதாவது ஜமீல் என்று அரபியிலே இருந்தால் அந்த ஜீமுக்கு பதிலாக அவர்கள் கமீல் என்று தான் சொல்வார்கள். எனவே இந்த ஸ்லாங்கில் வித்தியாசமாக இருந்தது. எனவே சிரியாவுடைய தூய அரபு மொழியை இவர் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த விடயத்திலும் மொசாட் இவருக்கு தீவிர பயிற்சியை கொடுத்தது. சிறிய அரபு மொழியையும் இவர் நன்றாக அறிந்து கொண்டார், சரளமாக பேச ஆரம்பித்தார். எந்த அளவுக்கு என்றால் டைம்ஸ் ஆஃப் israel என்ற பத்திரிகையில் ஒரு விடயம் வந்தது. எலிகோகனை சிரியாவுக்கு அனுப்புவதற்கு முன்னால் அந்த சிரியாவுடைய அரபிகள் எப்படி அரபு பாஷையை எந்த ஒரு பிழை இல்லாமல் திக்காமல் சரளமாக பேசுவார்களோ அந்த நிலைக்கு எலி கோஹென் ஆக்கப்பட்டார். அது மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மத தலைவர்கள் எப்படியெல்லாம் உபதேசம் செய்வார்களோ அந்த அளவுக்கு இவர் ட்ரெயின் பண்ணப்பட்டார். அது மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களுடைய குர்ஆனை சரளமாக ராகமாக ஓதக்கூடிய அளவுக்கும் எலிகோகனுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது என்பதாக டைம்ஸ் ஆஃப் israel பத்திரிகையை கூறுகிறது. பிறகு இவர் எல்லா ட்ரைனிங்கையும் முடித்துவிட்டு இப்பொழுது சிரியாவுக்கு செல்ல ஆயத்தமாகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் மொசாட் இந்த எலிகோகனுடைய பேரையும் மாற்றுகிறார்கள். அவருடைய பேர் காமில் அமீன் சாபித் என்பதாக மாற்றப்பட்டது. அடுத்து ஒரு உளவாளிக்கு மிக முக்கியமான விஷயம்தான் போட்டோகிராபிக் மெமரி. அதாவது ஒரு மேசையில அதிகமான விடயங்களை பரத்திவிட்டு இருபது செகண்ட்களில் அவைகள் அனைத்தையும் கலைத்து விடுவார்கள். அதற்கு பிறகு எந்த பொருள் எந்த இடத்தில் இருந்தது என்று சரியாக சொல்ல வேண்டும். இந்த விடயம் உளவாளிக்கு மிக முக்கியமான விடயம். இந்த விடயத்தில் நிபுணத்துவம் பெற்றவர் தான் இந்த எலி கோஹென். அந்த விடயத்திலும் அவர் தேர்ச்சி பெற்றிருந்தார். எந்த விடயம் எங்கே இருந்தது என்று துல்லியமாக அறியக்கூடிய அளவுக்கு இவருடைய நிபுணத்துவம் இருந்தது. பிறகு என்ன நடக்கிறது? உங்களுடைய பூர்வீகத்தை பற்றி சொல்லுங்கள் என்று மொசாட் கேட்டுக்கொள்ள இந்த எலி கோஹென், என்னுடைய பேர் காமில் அமீன் சாபித், என்னுடைய பெற்றோர் சிரியாவுடைய டெமஸ்கஸில் தான் வாழ்ந்து வந்தார்கள். தொழில் நிமித்தமாக இந்த பிசினஸுக்காக வேண்டி நாங்கள் சிரியாவிலிருந்து லெபனானுடைய பைரூத்துக்கு குடிபெயர்ந்தோம். அங்கு நாங்கள் பிசினஸ் செய்து கொண்டிருந்த பொழுது எங்களுடைய பிசினஸை இன்னும் அடுத்த தரத்திற்கு கொண்டு செல்வதற்காக, டெவலப் பண்ணுவதற்காக வேண்டி நாங்கள் அர்ஜென்டினாவுக்கு குடிபெயர்ந்தோம். அர்ஜென்டினாவுடைய தலைநகரம் பியூனஸ் அயஸில் லிகாசி என்ற தெருவில் எங்களுக்கு ஒரு டெக்ஸ்டைல் ஃபேக்டரியும் இருந்தது. சில வருடங்களுக்கு முன்னால் என்னுடைய தந்தை இறந்துவிடவே நான் அவருடைய இடத்திற்கு வந்தேன். அதாவது அந்த ஃபேக்டரியுடைய ஓனராக நான் மாறினேன். சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு விபத்தின் காரணமாக என்னுடைய தாயும் மரணித்து விட்டார் என்ற விடயங்களை மீண்டும் மீண்டும் மொசாடுக்கு முன்னால் சொல்லி காட்டினார். இப்பொழுது நீங்கள் செல்லக்கூடிய நேரம் சரியாகிவிட்டது என்று மொசாட் எலிகோஹனை பார்த்து சொல்ல எலிகோஹனும் இந்த ஆபரேஷனுக்காக வேண்டி தயாரானார். எலிகோஹன் அர்ஜென்டினாவுக்கு செல்வதற்காக வேண்டி போலி பாஸ்போர்ட் தயாரானது. அர்ஜென்டினாவிலே அந்த காலத்திலே அரபு சமூகம் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த அரபு சமூகத்துக்கு மத்தியிலே ஒன்றாக கலந்து அவர்களுடன் இணைவது தான் மொசாடுடைய முதல் கட்டளையாக இருந்தது. இந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருட ஆரம்ப பகுதியில் அர்ஜென்டினாவுக்கு எலிகோஹன் அனுப்பி வைக்கப்படுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் அர்ஜென்டினாவில் இருந்த மிக பிரபல்யமான ஒரு பத்திரிகை தான் அரப் வேர்ல்ட். இந்த அரப் வேர்ல்டுடைய தலைமை ஆசிரியர் லத்தீப் கிஷானி என்பவர். இவருடைய நட்பையும் எப்படியோ எலிகோஹன் சம்பாதித்துக் கொண்டார். பிறகு அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய சிரியா எம்பசிக்கு சென்று நான் சிரியாவுக்கு செல்ல வேண்டும் என்று விசா அப்ளை பண்ணுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லத்தீப் கிஷானியுடைய சிபாரிசு கடிதத்தையும் எடுத்து சென்று கொடுக்க இவருக்கு விசாவும் அனுமதிக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் சிரியாவுடைய ராணுவ ஜெனரல்களில் ஒருவரான அமீன் அல் ஹாஃபிஸ் என்பவர் அர்ஜென்டினாவிலே இருந்தார். இவர் பாஸ் கட்சியை சேர்ந்தவர். அந்த சந்தர்ப்பத்தில் பாஸ் கட்சி சிரியாவுடைய ஆட்சியை பிடிப்பதற்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இருந்த அரசாங்கம் பாஸ் கட்சியுடைய மிக முக்கியமான ஜெனரலான இந்த அமீன் அல் ஹாஃபிஸை சிரியாவை விட்டு நாடு கடத்தி அர்ஜென்டினாவிலே வைத்திருந்தார்கள். இந்த விடயத்தை எலிகோஹன் அறிந்து கொண்டார். அமீன் அல் ஹாஃபிஸ் மீண்டும் சிரியாவுக்கு சென்று இந்த பாஸ் கட்சி ஆட்சியை பிடித்தால் இவர் தான் ஜனாதிபதியாக வருவார், அதற்கு அதிக சந்தர்ப்பம் இருக்கிறது என்பதை எலிகோஹன் விளங்கிக் கொண்டு எப்படியாவது அர்ஜென்டினாவிலே இருக்கக்கூடிய இந்த அமீன் அல் ஹாஃபிஸை தன்னுடைய வலைக்குள்ளால் சிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கடைசியாக தன்னுடைய பத்திரிகை நண்பர் லத்தீப் கிஷானியின் உதவியின் மூலமாக அமீன் அல் ஹாஃபிஸை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் எலிகோஹனுக்கு கிடைக்கிறது. இந்த சந்திப்பிலே எலிகோஹன் அமீன் அல் ஹாஃபிஸை பார்த்து, நான் சிரியாவிலே முதலீடு செய்ய ஆசைப்படுகிறேன், சிரியா பவருள்ள நாடாக மாற வேண்டும், அதற்கு பாஸ் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல விடயங்களை அளந்துவிட எலிகோஹனுடைய பேச்சில் அமீன் அல் ஹாஃபிஸ் அப்படியே மயங்கினார். இவருடைய அந்த வசீகர பேச்சின் காரணமாக அமீன் அல் ஹாஃபிதுடைய உள்ளத்திலே பெரும் ஒரு இடத்தை எலி கோஹென் அடைந்து கொண்டார். இப்படி சில நாட்கள் சென்றதும் மொசாடிடத்தில் இருந்து ஒரு கட்டளை எலிகோஹனுக்கு வருகிறது. இப்பொழுது நீங்கள் சிரியாவுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது, உடனடியாக சிரியாவுக்கு செல்லுங்கள் என்று சொல்ல அர்ஜென்டினாவில் இருந்து சிரியாவுக்கு எலி கோஹென் ஒரு முஸ்லிமாக மாறி செல்கிறார். சிரியாவுக்கு சென்றதற்கு பிறகு சிரியாவுடைய தலைநகர் டெமஸ்கஸிலே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ், இதே போல ஃபாரின் எம்பசிஸ், இதே போல அரசாங்க ஆபீஸ்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்டை வாடகைக்கு வாங்கி அங்கே இவர் இருக்க ஆரம்பிக்கிறார். அதற்கு பிறகு இவர் அரபியர்களுடன் சகஜமாக பழக ஆரம்பிக்கிறார். எந்த அளவுக்கு என்றால் இவரை அரபி என்றே அங்குள்ளவர்கள் நினைத்து விட்டார்கள். அந்த அளவுக்கு சிரியாவுடைய தூய அரபியை இவர் சரளமாக பேசினார். இதே போல குர்ஆனையும் ஓதி காட்டினார். இதே போல பல உபதேசங்களை செய்ய அந்த அரபியர்களுக்கு மத்தியிலே எலிகோகனை பற்றிய ஒரு நல்லெண்ணமும் வந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் எப்பொழுதுமே எலிகோகனுடைய கையில் ஒரு பேனா இருந்தது. அது பேனா அல்ல, black and white spy camera. இந்த கேமராவின் மூலமாக சிரியாவை இன்ச் பை இன்ச் போட்டோ பிடித்து மொசாடுக்கு அனுப்பி கொண்டிருந்தார் எலி கோஹென். இதற்கு பிறகு சாபித் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனி என்ற ஒரு நிறுவனத்தையும் ஆரம்பித்தார். பல இடங்களுக்கு சென்று ஹோல்சேலுக்காக வேண்டி பல தளபாடங்கள், இதே போல பீங்கான் கோப்பைகளை ஒரு லொரி முழுக்க வாங்கி கொண்டு வருவார். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த பீங்கான்களை, அந்த கோப்பைகளை, அந்த விடயங்களை சுத்துவதற்காக வேண்டி சிரியாவுடைய நியூஸ் பேப்பர்களையும் அதிகமாக வாங்கி கொண்டு வருவார். இந்த தளபாடங்கள், இதே போல அந்த கோப்பை பீங்கான்களை சிரியாவுடைய நியூஸ் பேப்பரின் மூலமாக சுற்றுவார். அதே போல தான் போட்டோ எடுத்து வைத்திருந்த அந்த கேமராவுடைய ரீல்ஸ்களையும் அந்த பேப்பருக்குள்ளால் சுருட்டி அப்படியே இவர் பெக் செய்வார். இதற்கு என்ன காரணம்? ஏன் இவர் சிரியாவுடைய நியூஸ் பேப்பர்களை இந்த அளவுக்கு வாங்கி இந்த தளபாடங்களுக்கு சுற்றினார் என்று சொன்னால், இஸ்ரேலை பற்றி சிரியாவுடைய நியூஸ் பேப்பர்களில் என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை மொசாட் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் லொட்டாக நியூஸ் பேப்பர்களை வாங்கி இப்படியாப்பட்ட ஒரு விடயத்தை இவர் செய்வார். பிறகு இந்த பொருட்களை எல்லாம் இவர் ஏற்றுமதி செய்வார். இது சுவிட்சர்லாந்திலே இருக்கக்கூடிய ஜூரிச்சுக்கு தான் செல்கிறது என்று சொல்லப்படும். ஆனால் இது ஜூரிச்சுக்கு சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய மொசாடுடைய ஆபீஸுக்கு தான் இந்த பொருட்கள் எல்லாம் செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் ஜூரிச்சிலே இருந்த மொசாட் என்ன செய்வார்கள்? இந்த தளபாடங்கள், இந்த பீங்கான் கோப்பைகளை எல்லாம் வீசிவிட்டு எலி கோஹென் அனுப்பிய அந்த நியூஸ் பேப்பர், இதே போல அந்த போட்டோ சுருள்கள், அந்த ரீல்ஸ்களையும் சேர்த்து இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மொசாடுடைய தலைமையகத்துக்கு அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். எலிகோகனை எடுத்துக்கொண்டால் எப்பொழுதுமே கோட் ஷூட் போட்ட வண்ணம் தான் இருப்பார். இவருடைய இந்த தோற்றத்தை பார்த்து சிரியாவிலே விஐபி அந்தஸ்தும் எலிகோகனுக்கு கிடைத்தது. முக்கியமான இராணுவ தலைவர்கள், இதே போல அரசியல்வாதிகள், ஹை கிளாஸை சேர்ந்தவர்கள் எல்லோருடனும் எலிகோகனுக்கு தொடர்பு ஏற்பட்டது. எந்த அளவுக்கு இவர் சிரியாவிலே வளர்ச்சி அடைந்தார் என்றால் இவரை வைத்துக் கொண்டே பலவிதமான இராணுவ ரகசியங்களையும் அரசியல்வாதிகள், இராணுவ தலைவர்கள் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் பணங்களையும் பெண்களையும் இந்த தலைவர்மார்களுக்கு காட்டி முழு சிரியாவுடைய ஜாதகத்தையும் எலி கோஹென் விளங்கி கொண்டார். இதற்கு பிறகு அடிக்கடி சிரியா இஸ்ரேலுடைய போர்டருக்கு எலி கோஹென் சென்று வருவது வழக்கம். சிரியாவிலே நடக்கக்கூடிய விடயங்களை ரகசியமான முறையிலே இஸ்ரேலுக்கு இந்த அடிப்படையில் இவர் சொல்லிக் கொண்டு வருவார். இந்த சந்தர்ப்பத்தில் சிரியாவுடைய முக்கியமான வளமாக இருந்தது Golan heights, அதாவது கோலான் குன்றுகள். இந்த வளத்தின் மூலமாக சிரியா மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைந்திருந்தது. இந்த இடத்திலிருந்து சிரிய ராணுவம் israel ராணுவத்தை தாக்கினாலும் எந்த இடத்திலிருந்து சிரியா ராணுவம் இஸ்ரேலை தாக்குகிறது என்று மதிப்பிட கூட முடியாத அளவுக்கு இருந்தது. இப்படியாப்பட்ட ஒரு இயற்கை வளம் தான் இந்த Golan heights. இவர் எல்லை பகுதிக்கு சென்று வரும் பொழுது சிரியா ராணுவத்தை பார்த்து இந்த இடத்திலே இருக்கக்கூடிய சிரியா ராணுவத்தை சேர்ந்தவர்கள் அதிக சூடு காரணமாக, வெயில் காரணமாக பலவிதமான சிக்கல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த எல்லை பகுதிகளில் நீங்கள் நிழல் தரக்கூடிய மரங்களை நாட்டினால் இந்த ராணுவ வீரர்கள் உற்சாகமாக இருப்பார்கள் என்று சொல்ல இவருடைய பேச்சை நம்பிய சிரியா ராணுவமும் அந்த கோலான் ஹைட்ஸிலே எல்லை பகுதிகளிலே நிழல் தரக்கூடிய மரங்களை நாட்ட ஆரம்பித்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மார்ச் மாதம் பாத் கட்சியுடைய ராணுவம் சிரியாவிலே மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி அரசாங்கத்தை பிடித்தது. கோஹென் எதிர்பார்த்த பிரகாரம் அமீன் அல் ஹாஃபித் சிரியாவுடைய ஜனாதிபதியாக மாறினார். இந்த சந்தர்ப்பத்தில் ராணுவ ரகசியங்களை எல்லாம் எப்படியோ israel அறிந்து கொள்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலை தாக்குவதற்காக வேண்டி எந்தெந்த முயற்சிகளை, திட்டங்களை எல்லாம் சிரியா எடுக்கிறதோ எல்லா விடயங்களும் எல்லா திட்டங்களும் தோல்வி அடைகிறது என்ற விடயம் ராணுவ புலனாய்வு துறைக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. முழு சிரியாவிலும் எலிகோஹனை பிடிக்காத ஒரே ஒரு நபர் இருந்தார். அவர் தான் அஹ்மத் அஸ்-சூதானி என்பவர். இவர் யார்? ராணுவ புலனாய்வு துறை தலைவர். இவரை பற்றி எலிகோஹனை சொல்லும் பொழுது எலி கோஹென் பல தடவை மொசாடிடத்திலே அஹ்மத் சூதானி என்னை பார்க்கக்கூடிய பார்வையே சரியில்லை என்று சொல்லியிருந்தார். ஆனால் எலி கோஹென் ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமானவராக இருந்ததின் காரணமாக அஹ்மத் அஸ்-சூதானியால் எந்த ஒன்றும் செய்ய முடியாமல் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அமீன் அல் ஹாஃபித் எலிகோஹனை அழைத்து பல ரகசியங்களை அவரிடத்திலே பரிமாறிக்கொண்டிருந்தார். அவர் சொன்ன ரகசியங்களில் மிக முக்கியமான ஒன்று தான், ஜோர்தானுடைய ரிவரை இஸ்ரேலுக்கு செல்லாமல் நான் திசை திருப்புவதற்கு ஒரு திட்டம் தீட்டியிருக்கிறேன். ஜோர்தானில் இருந்து இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய மிக முக்கியமான இரண்டு ஆறுகள் பனியான், ஹஸ்வானி, இந்த ஆறுகளை திசை திருப்புவதற்காக வேண்டி நான் ஒரு பம்ப் ஸ்டேஷனை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறேன். அந்த திட்டம் சக்சஸ் ஆகிவிட்டால் இஸ்ரேலுடைய எல்லா விதமான விவசாயங்களும் சேதமடைந்துவிடும். சொல்லப்போனால் முழு விவசாயமும் செயலிழந்துவிடும். இதுதான் என்னுடைய திட்டம் என்று அமீன் அல் ஹாஃபிஸ் எலிகோஹனிடத்திலே சொல்லி, இந்த சூழ்நிலையில் நீங்கள் தான் சிரியாவுடைய பிரதி பாதுகாப்பு அமைச்சையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதி எலிகோஹனை பார்த்து சொல்ல எலி கோஹென் அதிர்ச்சி அடைந்தார். உடனே என்ன செய்தார்? யாருக்கும் தெரியாமல் இஸ்ரேலுக்கு வந்து இஸ்ரேலுடைய அப்பொழுது பிரதமராக இருந்த லெவி எக்ஸோலை சந்தித்து இஸ்ரேலுக்கு எதிராக சிரியா செய்யக்கூடிய இந்த திட்டத்தை பற்றி சொல்லியும் தனக்கு கிடைக்க இருக்கக்கூடிய அந்த அமைச்சு பதவியை பற்றியும் சொல்ல, இஸ்ரேலுடைய பிரதமர் லெவி எக்ஸோலும் மொசாடுடைய முக்கியமான அதிகாரிகளும் இந்த அரிய வாய்ப்பை தவறவிட்டு விட வேண்டாம், அந்த அமைச்சு பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் சிலரோ இதற்கு பிறகு எலிகோகனை சிரியாவுக்கு அனுப்புவது ஆபத்து, ஆகவே இஸ்ரேலிலேயே எலிகோகனை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். ஆனாலும் எலி கோஹென் அந்த அவர்களுடைய வார்த்தைகளை மறுத்து மீண்டும் சிரியாவுக்கு சென்றார். இந்த தடவை எலி கோஹென் சிரியாவுக்கு செல்லும் பொழுது ஒரு விதமான பதட்டத்துடன் பயத்துடன் தான் சென்றார். இவர் சிரியாவுக்கு சென்றதற்கு பிறகு israel மிகப்பெரிய தாக்குதலை அந்த பம்ப் ஸ்டேஷனின் மீது நடாத்தியது. இந்த சந்தர்ப்பத்தில் அஹ்மத் அஸ் சூதானிக்கு முழுமையான சந்தேகம் எலிகோகனின் மீது ஏற்பட்டது. கடைசியில் என்ன நடந்தது, எப்படி இந்த திட்டம் வெளியில் சென்றது என்பதை தேட ஆரம்பித்தது சிரிய புலனாய்வுத்துறை. மோஸ்கோட் மெஷின் என்ற வயர்லெஸ் ரேடியோ டிரான்ஸ்மீட்டரை பயன்படுத்தி தான் எலி கோஹென் பலவிதமான டெக்ஸ்ட் மெசேஜ்களை மொசாடுக்கு அனுப்பி கொண்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் சிரியாவுடைய ராணுவ புலனாய்வுத்துறை தலைவர் அஹ்மத் சூதானியும் அவருடைய டீமும் சேர்ந்து சோவியத் ரஷ்யாவுடைய தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்தி இந்த டெக்ஸ்ட் மெசேஜ்கள் எந்த லொகேஷனுக்கு செல்கிறது என்ற விடயத்தை அவர்கள் துல்லியமாக அறிந்து கொண்டு எலிகோகனை கையும் களவுமாக பிடித்தார்கள். கடைசியில் எலி கோஹென் கைது செய்யப்பட்டார். தூக்கு தண்டனை கடைசி தீர்ப்பாக முடிவானது. இந்த சந்தர்ப்பத்தில் israel சிரியாவிடத்திலே எலிகோகனை விடுவிக்குமாறு கெஞ்சி பார்த்தது. தன்னுடைய தோழமை நாடுகளின் மூலமாகவும் எலிகோகனை விடுவிக்குமாறு சொன்னது. ஆனால் எந்த வார்த்தையையும் சிரியா ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த அளவுக்கு என்றால் ஐநா சபை கூட எதற்கும் நாங்கள் சம்மதம் என்று சொன்னது. இதே போல ஹியூமன் ரைட்ஸ் ஆபீஸ், இதே போல பாப்பரசரை வைத்தும் israel பேசி பார்த்தது. ஆனாலும் யாருடைய பேச்சையும் சிரியா ஏற்றுக்கொள்ளவில்லை. கடைசியில் சிரியாவுடைய தலைநகர் டெமஸ்கஸில் பத்தாயிரம் பேருக்கு முன்னிலையில் எலி கோஹென் மர்ஜே சதுக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மே பதினெட்டாம் தேதி பகிரங்கமாக தூக்கிலிடப்பட்டார். இவர் தூக்கிலிடப்படுவதற்கு முன்னால் எலிகோகனுடைய மனைவி நாதியா பிரான்சிலே இருக்கக்கூடிய சிரியா எம்பசிக்கு சென்றும் மனு கொடுத்து எப்படியாவது என்னுடைய கணவனை விடுவியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் யாருடைய மனுவையும் யாருடைய பேச்சையும் சிரியா ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மே பதினெட்டாம் தேதி பத்தாயிரம் பேருக்கு முன்னிலையில் பகிரங்கமாக எலி கோஹென் தூக்கிலிடப்பட்டார். இதற்கு பிறகு எலிகோகனுடைய உடலையாவது எங்களிடத்திலே தாருங்கள் என்று israel கேட்க, israel எலிகோகனுடைய உடலை திருடிவிடக் கூடாது என்பதற்காக மூன்று இடங்களில் மாறி மாறி அடக்கம் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மே பதினெட்டாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருடம் சிக்ஸ் டே வார் என்ற ஆறு நாள் யுத்தத்தை israel மேற்கொண்டு சிரியாவை சில மணி நேரங்களிலேயே அடிபணிய வைத்தது. சொல்ல போனால் சிரியாவுடைய வளமாக கருதப்பட்ட கோலான் குன்றுகளை முழுமையாக israel தன்னுடைய ஆக்கிரமிப்புக்கு கீழால் எடுத்துக்கொண்டது. இதற்கு முக்கியமான காரணமாக இருந்ததே எலி கோஹென் தான். எலிகோகனுடைய அந்த பல புலனாய்வு விடயங்களை, மெசேஜ்களை வைத்துத்தான் இவர்கள் இந்த கோலான் ஹைட்ஸ்களை சில மணி நேரங்களிலேயே ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் தான் சிரியா இராணுவத்திடத்திலே நிழல் தரக்கூடிய மரங்களை எல்லை பகுதியில், குறிப்பாக இந்த கோலான் குன்றுகளின் மீது நடுங்கள் என்று எலி கோஹென் சொல்லியிருந்தார். அதன் பிரகாரம் அந்த இராணுவமும் அந்த பகுதிகளிலே நிழல் தரக்கூடிய மரங்களை நட்டு இருந்தது. இதை அடையாளமாக வைத்து இராணுவ தளங்களின் மீது israel குண்டுகளை பொழிந்து முழு கோலான் ஹைட்ஸ்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்தது. எலி கோஹென் தூக்கிலிடப்பட்டு அறுபதாவது வருட நினைவு நாளுடைய சந்தர்ப்பத்திலே இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த எலிகோகனுடைய மனைவி நாதியாவை சந்தித்து சிரியாவிலே இவர் பாவித்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஆவணங்களை சமர்ப்பித்தார். அதிலே தன்னுடைய மனைவிக்காக வேண்டி எலி கோஹென் எழுதியிருந்த கடிதங்கள், இதே போல புலனாய்வுத்துறை ரகசியங்கள், இதே போல அவர் தூக்கிலிடப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னால் எழுதிய உயில்கள் எல்லாம் அந்த ஆவணங்களிலே இருந்தது. அது மட்டுமல்லாமல் இவர் சிரியாவில் டெமஸ்கஸில் இருந்த சமயம் எந்த வீட்டிலே இருந்தாரோ அந்த வீட்டுடைய சாவியும் அந்த ஆவணங்களுடன் சேர்ந்து கொடுக்கப்பட்டது. இப்படியாப்பட்ட பல விடயங்களை செய்து தான் சிரியாவை israel கைப்பற்றியது. எனவே சிரியாவுடைய வளமாக கருதப்பட்ட Golan heights பறிப்போவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது மொசாடுடைய ஒரே ஒரு உளவாளி எலி கோஹென் தான். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.